METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். தலையில் வைத்து கொண்டாடிய கமல்ஹாசன், உடனே ரியாக்ட் செய்த படக்குழு, சிவா ஸ்கோர் பண்றாரே! நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளியான பராசக்தி படம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டங்களில் நடைபெற்ற இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டு படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் படத்தை ரசிகர்கள் பலரும் கொண்டாடி வருகிறார்கள். அரசியல் களத்திலும் படத்தின் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் படக்குழுவை பாராட்டி பதிவிட்டிருந்தார். கமல்ஹாசனின் வாழ்த்து பதிவில், அன்புள்ள இளவல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பராசக்தி படத்தை பார்க்க தொடங்கும் முன் நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த படம் நாம் கூட்டணி எதிர்கொள்ளப் போகும் தேர்தலில் மாபெரும் முரசொலியாக போகிறது என்று. ஆம், இந்த படம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பது என் ஆசை மட்டுமல்ல, என் உண்மையான வாழ்த்தும் கூட. இந்த படம் திமுக வரலாற்றுக்கு இட்ட வெற்றி திலகம் என்று கூறியுள்ளார். இந்த பயோபிக்ஷனை இயக்கிய சுதா கொங்காராவுக்கும் வெற்றியை காணப்போகும் தம்பி சிவகார்த்திகேயனுக்கும் படத்தில் சிறப்பாக நடித்த ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா மற்றும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷுக்கும் ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன் மற்றும் படத்தொகுப்பாளர் சதீஷ் சூர்யா உள்ளிட்ட அனைவருக்கும் பாராட்டுகள் என வாழ்த்தியுள்ளார். இப்படி இருக்கையில் பராசக்தி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான டான் பிக்சர்ஸ் நிறுவனம் கமலஹாசனுக்கு நன்றி தெரிவித்து பதிவிட்டுள்ளது. டான் பிக்சர்ஸ் பதிவில் பராசக்தி படத்தின் முயற்சிக்கு வலுவாக ஆதரவாக நின்று அருமையான வாழ்த்துக்களை வழங்கிய மாண்புமிகு கமலஹாசன் அவர்களுக்கு நன்றி என்று பதிவிட்டு நன்றி தெரிவித்துள்ளது. பராசக்தி படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் வசூலை அள்ளி கொண்டு உள்ளது. மொத்த படக்குழுவும் மகிழ்ச்சியில் உள்ளனர். படத்திற்கு இருபத்தி ஐந்து கட்கள் வழங்கப்பட்டாலும் ரசிகர்களை அதற்கு ஏற்ற வகையில் படக்குழு தயார் செய்து அதன் வெற்றிக்கு சரியான வழியை திட்டமிட்டது பாராட்டுக்குரியது என பாராட்டுகிறார்கள் ரசிகர்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.